மாப்ள,
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
உட்காருமா.
நீயும் உக்காருமா.
சௌந்தர்யா, நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம், உக்காருங்க.
டாக்டர், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் சௌந்தர்யாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ம்,
ஆனால் அவங்கள நீங்கள் எப்படி செக்அப் பண்ண போகிறீங்க?
இது ஒன்றும் பயப்படுற விஷயமே இல்ல. நர்ஸ், அந்த டேப்லெட்டை கொடுங்க.
இந்தாங்க.
இந்த டேப்லெட்டை சௌந்தர்யாக்கு தெரியாம தண்ணியில கலந்து கொடுங்க. அவங்க குடிச்சு மயக்கமானதும் உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடறேன்.
Okay doctor.
சரி,
ஓகே டாக்டர், பிரச்சனை எதுவும் வராதே?
ஒன்றும் பிரச்சனையாகாது, பயப்படாம கொடுங்க.
Okay doctor. Soundarya, doctor அம்மாவை 5 நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னாங்க.
நீங்க தான் ஏற்கனவே டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன்னு சொன்னீங்க, அப்புறம் ஏன் வெயிட் பண்ணணும்?
அது ஒன்றும் இல்லை, ஃபோன் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 5 minutes 5 minutes. Tension ஆகிறீங்க நீங்கள். டென்ஷன் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க, எல்லாம் சரியாக போயிடும்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
குடிங்க. இந்தாங்க சௌந்தர்யா,
எனக்கு தான் வேண்டான்னு சொன்னேன்ல.
இதை பாருங்க. நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க. நீங்கள் டென்ஷன் ஆனால் உங்கள் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு அது நல்லதில்லை. சொன்னா கேளுங்க, குடிங்க.
குடிமா. மாப்ள, டாக்டர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்களா? பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லையே.
அத்தை, டாக்டர் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். வாங்க வாங்க போலாம், வாங்க.
ஆ.
மெதுவாக தூக்குங்க
ம்.
டாக்டர்.
ம், நர்ஸ், அவங்கள உள்ள படுக்க வைங்க.
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ணுங்க, நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்.
வாங்க அத்தை, வாங்க
நர்ஸ், அந்த கிளவுஸ் எடுத்துட்டு வாங்க.
உட்காருங்க.
மாப்ள, எனக்கு பயமா இருக்கு மாப்ள.
என்னத்த பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது.
டாக்டர் வந்துட்டாங்க.
டாக்டர், அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சா?
ட்ரீட்மெண்டா? அதுக்கு அவசியமே இல்லைங்க.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
ஆமாமா, உங்க பொண்ணு கர்ப்பமே ஆகல. அவங்க இன்னும் கன்னித்தன்மையை இழக்கவே இல்ல.
டாக்டர், உண்மையாவா சொல்றீங்க?
மிஸ்டர் சீனு, டாக்டர் கிட்ட உண்மையை மறைக்க கூடாதுன்னு சொல்வாங்க. அதே மாதிரி நாங்களும் உண்மையை தான் சொல்வோம். ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க பொண்ணுக்கு மயக்க தெளிஞ்சிரும். நீங்களே அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்களேன். இங்க பாருங்கம்மா, இது விளையாட்டுத்தனமான விஷயம் இல்ல. உங்க பொண்ணு ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்ககிட்ட பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க. நீங்க தான் வீணா டைமை வேஸ்ட் பண்ணிருக்கீங்க. உங்க பொண்ணு ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்கன்னு அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது.
டாக்டர், நல்ல விஷயத்த சொல்லி என் வயித்துல பாலை வாத்துட்டீங்க.
ரொம்ப thanks doctor.
It's okay, நான் வரேன்.
மாப்ள, என் பொண்ணு கெட்டு போகல, என் பொண்ணு கெட்டு போகல. ஆனா ஏன் அப்படி போய் சொன்னா அதான் எனக்கு புரியல. இதனால எத்தனை பேருக்கு சங்கடம், எவ்வளவு பேருக்கு பிரச்சனை.
அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க அத்தை. டாக்டரே சௌந்தர்யாக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் ஏன் அத்தை நடந்ததை பத்தியே நினைச்சு வருத்தப்படுறீங்க? முதல்ல சௌந்தர்யாக்கு மயக்கம் தெளியட்டும், அப்புறம் எல்லாம் சரியாயிடும்.
ராகவா, நீ இப்ப எடுப்பார் கைப்புள்ள ரேஞ்சுக்கு போயிட்ட. மாமனாரும் மதிக்கல, அப்பனும் அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டான். இந்த பாரு, நீ கண்ணனையோ உங்க அப்பனையோ பகைச்சுண்டு வாழவே முடியாது. ஏதோ அவங்க போடுற சோத்தை கொட்டிண்டு அப்படி காலம் தள்ள வேண்டியதுதான்.
இந்த பாருங்க திமிர், நான் அந்த அளவுக்கு தரம் கெட்டவன் இல்ல. எனக்குன்னு தன்மானம் இருக்கு. என்னாலையும் தனியா வாழ முடியும். அதுவும் அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும்.
ஆ, அப்புறம் சபதம் போட்டால் சாதிச்சிட முடியுமா? டேய், உங்க அப்பா வளர்ப்பு சரியில்லைடா. ஒரே வீட்டில் ஒன்ன ஒரு மாதிரி அந்த கண்ணனை ஒரு மாதிரி நடத்தின்னு இருக்கான். இதெல்லாம் ஏன் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேன்றது?
இதை பாருங்க, நடந்து முடிஞ்ச விஷயத்தை பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போ நான் தனியா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க.
ஐடியான்னா எதை மாதிரி?
அதாவது உங்க இன்ஃப்ளூயன்ஸால ஏதாவது பேங்க்ல லோன் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
நானே கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறவன், என்ன நம்பி எவன்டா லோன் கொடுப்பான்? அப்படியே லோன் கொடுத்தா கூட மிஞ்சி மிஞ்சி போனா 1 லட்சம் ரூபாய் கொடுப்பான். அதுவும் அவன் பிஸ்னஸுக்கு போருமா? போறாதுடா.
என்ன திமேர், நான் உங்களை தான் நம்பியிருக்கேன், ஏதாவது பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
இப்படி பண்ணி பாரு. பேசாம அந்த கண்ணனை கன்வின்ஸ் பண்ணி அவன் மூலமா லோன் வாங்கி பாரு. அதுதான்டா ஈஸி. ஏன்னா ஷாமுக்கே அவன் தான் லோன் வாங்கி கொடுத்துருக்கான், உனக்கும் கண்டிப்பா செய்வான்.
என்ன பேசுறீங்க? கண்ணு கிட்ட ஹெல்ப் அதுவும் நானா? சான்ஸே இல்லை. அதை தவிர வேற ஏதாவது சொல்லுங்க, நான் செய்யறேன். அதை விட்டுட்டு இந்த பாருங்க திமேர், அந்த வீட்டை பத்தி இனிமே பேசவே பேசாதீங்க.
சரிடா, அப்போ ஒரு 2 நாள் டைம் கொடு, யோசிச்சு ஏதாவது வழி பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். உனக்கு டைம் சரியா இருந்தால் எல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகும், பார்க்கலாம்.
சரி அத்திமேர், 2 நாள் கழிச்சு உங்களை ஆஃபீஸில் வந்து மீட் பண்ணுறேன். இப்போ நான் கிளம்புறேன்.
போயிட்டு வா. இவனை வச்சு காயை நகர்த்தி பார்ப்போமா?
ஏண்டி, நாம பண்றது பாவம் இல்லையா?
என்ன பாவம்?
அந்த பொண்ணு ஆசையை வளர்த்துட்டு இருந்தாள்னா அது நிராசையா போயிடும் இல்லையா?
என்ன நிராசை பேராசைன்னுட்டு இன்னும் கண்ணை மூஞ்சியே அந்த பொண்ணு பார்க்கல. அவளுக்கே நிராசைனா கண்ணனுக்காகவே வாழற நம்ம ருக்கு அவன் கிடைக்கலன்னா என்ன கதி ஆகும்? அதை யோசிச்சு பாருங்க.
சரிதான் சரிதான்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க
நமஸ்காரம். வா.
வாங்க, உட்காருங்க.
ஓகே. க்ஷேமமா இருக்கேடா?
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான்.
இவ என் ஆத்துக்காரி.
நமஸ்காரம்.
வாங்கோ. நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
பொண்ணு எங்க உள்ள இருக்காளோ?
அவ ஃப்ரெண்டாத்துக்கு போயிருக்கா.
ஓஹோ, that doesn't matter. வேற ஒன்றும் இல்லை, நாங்க வந்த விஷயம் என்னன்னா,
எதுக்கு நீட்டி முழக்கிறேள்? விஷயத்தை நேரடியாவே சொல்லிடுங்கோ. படிச்சவா புரிஞ்சுப்பா.
என்ன?
வேற ஒன்றும் இல்லை, பொண்ணோட ஜாதகத்தையும் எங்க கண்ணனோட ஜாதகத்தையும் வேற ஒரு ஜோசியத்தை கொடுத்து பொருத்தம் பார்க்க சொன்னோம். அவர் இந்த ரெண்டு ஜாதகங்களையும் பார்த்துட்டு சொன்ன விஷயம் எங்களுக்கே பெரிய அதிர்ச்சியா போயிடுச்சு.
என்ன சொன்னார்?
எதுக்கு எல்லாத்தையும் உடைச்சுண்டு அமங்கலமா சொல்றாரு. பொருத்தம் சரி வராது, ரெண்டு பேருக்கும் வேற வரம் பாருங்கோ, ரெண்டு குழந்தைகளுக்கும் அதுதான் நல்லதுன்னு சொல்றாரு.
அப்படியா? நாராயண மாமா ரெண்டு ஜாதகமும் ஏகத்துக்கும் பொருந்தி போயிருக்கு, 100ல 1 தான் அப்படி அமையும்னு சொன்னாரே.
இத பாருங்கோ, இது கல்யாண விஷயம், ரெண்டு பேரோட வாழ்க்கை, இதுல அலட்சியம் கூடாது. 2-3 ஜோசியாள்கிட்ட காமிச்சு தெளிவாக்கிக்கிறது நல்லது இல்லையா?
நாளைக்கு ஏதாவது பெரிய பிரச்சனையாகி பெரியவா நீங்க இருந்தே இப்படி எல்லாம் ஆயிடுச்சேன்னு நீங்க ரெண்டு பேரும் கண்ணை கசக்க கூடாது இல்லையா? அது மகா பெரிய பாவம் இல்லையா?
சரி, யாருக்கு எங்கெங்க பிராப்தம் இருக்கோ அங்கதானே முடியும்.
வருத்தப்படாதீங்க. உங்க பொண்ணு முகத்துல லட்சுமி கடாட்சம் இருக்கு. அவ சீக்கிரமே நல்ல இடத்துல வாக்கப்பட்டு போகும். I have no doubt about it.
உங்க ஆசீர்வாதம் தான்.
அப்போ நாங்க கிளம்பட்டுமா?
சரி
காபி சாப்பிட்டு போலாமே.
இப்போ வேண்டாம், சீக்கிரமே கல்யாண பத்திரிகை அனுப்புங்கோ. வந்து விருது சாப்பிட்டுட்டு போறோம்.
சரி,
வரேன்.
நாங்க வரோம்.
போயிட்டு வாங்க. நல்ல வரன் அமைஞ்சதுன்னு நினைச்சேன், ஆனா இந்த மாதிரி ஆயிடுத்தே. ஆ
என்ன எதுக்கும் நாராயண மாமாக்கு ஃபோன் பண்ணி பாருங்களேன்.
ஆ
ஹலோ.
மாமியா, நான் தான் தட்சிணாமூர்த்தி பேசுறேன்.
ஆ,
மாமா கிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்களேன்.
அவர் ஊர்ல இல்லையே.
ஊர்ல இல்லையா? எப்போ வருவார்?
வர 4 நாள் ஆகும்.
ஓ, 4 நாள் ஆகுமா?
ஏதாவது முக்கியமான செய்தி சொல்லணுமா?
இல்லை, ஒன்றும் இல்லை, நான் ஃபோன் பண்ணேன்னு மட்டும் சொல்லுங்க.
சரி சொல்றேன்.
ஓகே. மாமா ஊர்ல இல்லையாம்மா?
இப்ப என்னண்ணா செய்யறது?
அவ செஞ்ச மாதிரியே நாமளும் ஜாதகத்தை வேற ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து பார்ப்போம்.
சரி.
ஹலோ,
என்ன சுந்தரம், சௌக்கியமா?
சௌக்கியம்தான். நீங்கள் யார்?
ஆ, நான் யாரா? என்ன தெரியலையா உனக்கு?
ஓ, ரங்கநாதனா?
ஆ, சாட்சாத் ரங்கநாதனே தான். சரி, நான் சொன்ன மாதிரி கண்ணனுக்கு பொண்ணு பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு, கூடிய சீக்கிரம் நடக்கும்.
ஓ அப்படியா? ஆனா சுந்தரம், உன் மூத்த பையனை மாத்திரம் இப்படி அம்போன்னு விட்டுட்டியே, அது நியாயமா?
என்ன த்ரெட்டன் பண்ணுறியா? ரங்கநாதா, நீ யார், உன் நோக்கம் என்னங்கிறதெல்லாம் எனக்கு நன்னா தெரியும். ஒன்று மறந்துடாத, கும்பகோணத்தில் நீ பண்ணின தப்புக்கு இன்னைக்கு வரைக்கும் நான் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
சுந்தரம், நீ பெரிய சுமதாங்கி மாதிரி பேசாதடா. இன்னைக்கு நீ அனுபவிக்கிற கடை, வீடு, சொத்து, நிகர லாபம் எல்லாமும் அந்த கண்ணப்பன் கொடுத்த வைரக்கல்லால வந்ததுதான். இதையும் தாண்டி இன்னைக்கு நீ அனுபவிச்சிருக்கே மரியாதை, அதுவும் அதனால வந்ததுதான். இந்த நிலைமையில நீ பெத்த புள்ள ராகவனுக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுக்கறது ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே.
ரங்கநாதா,
ஏண்டா ஏண்டா கத்துற? திருட்டு சொத்துல என்னடா பெரிய நியாயம் இருக்கு? அதுவும் இல்லாம அடுத்தவன் சொத்தை ஏமாத்துறது உனக்கு ஒன்றும் புதுசு இல்லையே.
ரங்கநாதா, உனக்கு மனசாட்சியே கிடையாதா? ஏண்டா ஏண்டா இப்படியெல்லாம் பண்ற?
நீ ஒரு பக்கம், கண்ணப்பா ஒரு பக்கம், ரெண்டு பேருமா சேர்ந்துண்டு ஏண்டா இப்படி என்ன அணு அணுவா சித்திரவதை பண்றேன்? யாராவது ஒருத்தர் வந்து என்னை கொன்னு போட்டுருங்கோ, நான் நிம்மதியா போய் சேர்ந்துடுறேன்.
சுந்தரம்,
என்னப்பா?
என்னடா பிரச்சனை?
ஒன்றும் இல்லைப்பா.
சுந்தரம், உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும்டா. நீ சுமக்கிற சுமையில உன் தகப்பனுக்கும் ஒரு பங்கு உண்டு.
போடி. ஏண்டி ஏன் அப்படி போய் சொன்ன? ஏண்டி அப்படி போய் சொன்ன? பேசுடி, வாயை திறந்து பேசுடி, பேசுடி. ஏன் பேசாம இருக்க? பாவி பாவி, நீ கெட்டு போயிட்டேன்னு கேள்விப்பட்டதோ என் மனசு என்ன பாடுபட்டுச்சுன்னு தெரியுமாடி? அத கூட சகிச்சுக்கிட்டேன்டி. ஆனா இப்போ உன் வயித்துல குழந்தை இருக்கிறதா பொய் சொல்லி இவ்வளவு நாள என்னை ஏமாத்திட்டு வந்திருக்கிறியேடி. அதை தாண்டி என்னால சகிச்சுக்க முடியல பாவி. என்ன நெஞ்செழுத்தண்டி உனக்கு. எந்த பொண்ணுமே செய்ய துணியாத காரியத்தை செஞ்சுட்டு என்கிட்டயும் சொல்லாம இவ்வளவு நெஞ்சழுத்தத்தோட இருந்திருக்கிறியே. சொல்லுடி, சொல்லு, ஏன் அப்படி பண்ண? சொல்லுடி, சொல்லு. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அந்த புண்ணியவதி ராகவனோட அம்மா மேல உன் பேச்ச நம்பி மண்ணை வாரி இறைச்சிட்டு வந்தேனே, அந்த பாவம் நம்மள சும்மா விடுமாடி? சும்மா விடுமா? சொல்லுடி, சும்மா விடுமா? நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியலையே. இப்படி ஒரு பிள்ளைய பெத்திருக்கனே, நான் பெறணுமா பெறணுமா?
ஐயோ அம்மா,
இப்படி ஒரு பிள்ளைய பெத்திருக்கனே, பெத்திருக்கனே.
நீ ஏமா உன்னையே இப்படி அடிச்சுக்கிற? இப்ப என்ன பண்ணணுமா?
இன்னும் என்னடி பண்ணணும், என்ன பண்ணணும்? அந்த ராகவனை பழி வாங்குறேன்னு சொல்லி பாவம் தாயில்லாத பொண்ணு அந்த ஸ்ரீநிதி வாழ்க்கைய சீரழிச்சிட்டு வந்து நிக்கிறியடி.
அம்மா, நான் யாரோட வாழ்க்கையை சீரழிக்கலம்மா. அந்த ராகவன் தான் ஸ்ரீநிதிக்கு முன்னாடி என்ன காதலிச்சா, ஆனா அவன் என்ன ஏமாத்திட்டாம்மா. என் வாழ்க்கை நாசமானதுக்கு முழுக்க முழுக்க ஒரே காரணம் அந்த ராகவன் தான். அதனால தான் அவனை பழி வாங்கணும்னு நினைச்சேன். நான் எந்த தப்பும் பண்ணலம்மா.
நீ செஞ்சது தப்பு இல்லையாடி? பின்ன எதை தப்புன்னு சொல்ற? அந்த ஸ்ரீநிதி எவ்வளவு நல்ல பொண்ணு, அவ உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தாடி. உன்னை மறுபடியும் வேலைக்கு கூப்பிட்டா. அவ நல்ல மனச நீ புரிஞ்சுக்காம புள்ளத்தாச்சு பொண்ண புருஷங்கிட்ட இருந்து பிரிச்சுட்டியடி. நீ செஞ்ச இந்த பாவம் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் தீராதுடி, தீராது. பேசாம நான் பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்குமா? சொல்லு சௌந்தர்யா, சொல்லுமா.
நீ கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா அந்த ராகவன் தண்டனை அனுபவிக்காம சந்தோஷமா இருந்திருப்பான். அப்புறம் எனக்கு நியாயம் கிடைக்காமலே போயிருக்கும்ல.
அப்படின்னா ஒரு துரோகத்துக்கு இன்னொரு துரோகம் தான் பரிகாரமா? நீயும் ஒரு பொண்ணு, அத மறந்துடாதடி. போதுண்டி, உன்னால நான் பட்ட அவமானம் எல்லாம் போதுண்டி. வாய் நிறைய அந்த ஸ்ரீநிதி அம்மா அம்மான்னு கூப்பிடுவா. அவகிட்ட போய் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் என் மனசு ஆறுண்டி. நான் இப்பவே போறேன், இப்பவே போறேன், நான் போறேன், என் பாவத்தை தொலைக்க போறேன்.
அம்மா, அம்மா சொல்ல புரியா? போ போ, அவ கால்ல விழுந்து எல்லா உண்மையும் எடுத்து சொல்லி மன்னிப்பு கேளு. ஆனா நீ திரும்பி வரும்போது உன் பொண்ணு உயிரோட இருக்க மாட்டா. அத ஞாபகத்துல வச்சுன்னு போ.
சௌந்தர்யா, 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 வேண்டாமா, சொன்னா கேளு, போடி. ஏண்டி இப்படி பண்ற? என்ன காரியம் செய்ய துணிஞ்சிட்டு?
போம்மா, உனக்கு தான் என்னை விட ஸ்ரீநிதி முக்கியமா போயிட்டால, என் உயிர் உனக்கு முக்கியம் இல்லாம போயிடுச்சு. போ, போய் எல்லா உண்மையும் எடுத்து சொல்லி அவகிட்ட மன்னிப்பு கேட்டுக்கோ. போய் அவ கால்ல விழுந்து நல்ல பேர் வாங்கிக்கோ. போயிட்டு வந்து என்ன கொல்லி வை. போமா போ.
ஏண்டி நீ போன பிறகு நான் உயிரோட இருப்பேனா? என்ன கொளுத்திட்டு நீ என்ன வேணாலும் செய்யடி, என்ன வேணாலும் செய்ய.
அம்மா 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 அழாதம்மா.
சௌந்தர்யா,
அம்மா ப்ளீஸ் அழாத. அம்மா அம்மா இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோமா. நானே அவங்க கிட்ட எல்லா உண்மையும் எடுத்து சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. தயவு செஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோமா. அந்த ராகவனுக்கு தண்டனை கிடைக்கணும், அவன் மனசாட்சி அவனை உறுத்தணும். அதனால்தான் என் மனசை கல்லாக்கிக்கிட்டு இந்த டிராமாவை நடத்திக்கிட்டு இருக்கேம்மா. தயவு செஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோமா, ப்ளீஸ்மா. அழாதம்மா, அழாத. அம்மா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. அம்மா இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோமா, ப்ளீஸ்மா.
அழாதம்மா, அழாதம்மா.